இந்தியாவில் தமிழ்நாடு உள்ளிட்ட 10 மாநிலங்கள் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் SIR November 4ஆம் தேதியிலிருந்து தொடங்கும்னு தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்குங்க. மக்கள் இடம்பெயர்வது, விரைவான நகரமயமாக்கல், இளைஞர்கள் வாக்களிக்கும் தகுதியை பெறுவது, போலி பெயர்கள் மற்றும் இறந்தவர்களின் பெயர்களை நீக்கிறது, வாக்காளர் பட்டியலில் வெளிநாட்டினர்கள் சேர்க்கப்பட்டது போன்றவை தான் சிறப்பு தீவிர திருத்தத்தின் நோக்கமாக இருக்குன்னு தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் ஏற்கனவே SIR நடைமுறைப்படுத்தப்பட்ட பீகாரில் சுமார் 36 லட்சம் பீகாரிகள் வாக்கு செலுத்தும் உரிமையை இழந்து நிற்கிறாங்கன்னு எதிர்க்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டுறாங்க. சரி, எஸ்ஐஆர்னா என்னங்க? SIR என்பது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள். ஒரு நபருக்கு வெவ்வேறு இடங்கள்ல வாக்குரிமை உள்ளது கண்டறியப்பட்டுச்சுன்னா அது நீக்கப்படும். இறந்தவர்களின் பெயர்களை நீக்கவும் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கண்டறிந்து நீக்கவும் SIR என்ற இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்படுதுங்க. வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளவர்கள் மட்டுமே விண்ணப்பங்களை பூர்த்தி செய்ய முடியும். வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாத நபராக இருந்தால் அதிகாரிகள் கேட்கிற ஆவணங்களை சமர்ப்பிக்கணும். பிறப்பு சான்றிதழ், கல்வி சான்றிதழ், ஆதார் அட்டை, வசிப்பிட சான்று, பாஸ்போர்ட்டு, இதில் ஏதாவது ஒன்றை சமர்ப்பிக்கலாம். குடியுரிமை திருத்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்படும்னு தேர்தல் ஆணையம் தெரிவிக்குது. திருத்தி அமைக்கப்படும் வாக்காளர் பட்டியலில் திருத்தங்கள் இருந்தால் அதை சரி செய்து கொள்வதற்கு தேர்தல் ஆணையம் ஒரு வாய்ப்பை கொடுக்குது.